நீ திருப்பு.
ஐ ராணி
நிறுத்து. செல்வத்துக்காக 5.
டேய், இங்க என்ன கல்யாணம் நடக்குது? மொய் எழுதுற.
சும்மா இருடா. வெளியே 5.
நான் 5.
வெளியே வெளியே.
நில்றா. இன்னொரு 5. ஐயோ, காசு இல்லையே?
என்னடா அப்ப விட்டுரு.
நான் மானஸ்தேன், சட்டைய வச்சு ஆடுவேன். எங்க பரம்பரை பத்தி உனக்கு தெரியாது. எங்க அப்பா கோமணத்தை வச்சு ஆடி இருக்காரு. இந்தா.
வெளியே.
நிறுத்து. நானும் மானஸ்தேன். நானும் என் சட்டையை வைக்கிறேன்.
வெளியே.
நிறுத்து. கொஞ்சம் என் ட்ரௌசர் வைக்கிறேன்.
உனக்கு இல்லாத எனக்கு என்ன? சேர்ந்து ஒன்னா அழிவோம். நானும் என் வேஷ்டியை வைக்கிறேன். போடே.
சரியான போட்டி.
என்னம்மா இங்க வந்து படுத்துட்ட? பசிக்குது, வந்து சோறு போடு.
எல்லாம் எடுத்து வச்சிருக்கேன், நீ போய் சாப்பிடு.
சிந்தா எங்க போச்சு?
தண்ணி எடுக்க போயிருக்கா.
நீ சாப்பிட்டியா?
நான் சாப்பிட்டாச்சு, நீ போய் சாப்பிடுப்பா.
சார். என்ன சோறு கொஞ்சமா இருக்கு? ஊறுகாய் தானே? பத்தலையே. சரி, ராத்திரிக்கு பிடிச்சுக்கலாம்.
இந்த நோண்டு நோன்றான், யாராவது உயிரோட புதைக்க போறானா?
ஐயா, கிட்டி புள்ள ஆட்டம் வேண்டாம் முத்து.
டேய், இந்த ஆட்டத்தை பத்தி சர்வசாதாரணமா நினைக்காதீங்கடா. குரங்குல இருந்து எப்படி மனுஷன் வந்தானோ அதே மாதிரி இந்த கிட்டி புள்ளையில இருந்து கிரிக்கெட் வந்தது.
அப்படியா?
என்ன அப்படியா?
அவன் சொல்றது வாசம் தான்டா. அது மட்டை கொஞ்சம் நீட்டம், இது கட்டை கொஞ்சம் குட்டை. ரெண்டு விளையாட்டு ஒண்ணுதான்டா.
கவாஸ்கர் யார் தெரியுமா?
யாரு?
எங்க பெரியப்பார் பையன். கற்பனங்கிற பேரை கவாஸ்கர்னு மாத்திக்கிட்டு கிரிக்கெட் ஆடுறாரு.
ஏன் நீ போகலையா?
இதை முழுசா கத்துக்க வேணாமா?
கத்துக்கிட்டா
பெஸ்ட் கிரிக்கெட் பிளேயர் தான். முத்தழங்கிற பேரை முத்து சர்மான்னு பேரை மாத்திக்கிட்டு இந்தியா ஒரு வழி பண்ணிடுவேன்.
ஏய், அண்ணியும் கூட்டிட்டு போடா.
கவாஸ் திட்டும்.
டேய், அளக்குறதுக்கு ஒரு அளவு இல்ல.
எங்களை பத்தி கௌரவம் பேசினா உங்களுக்கு எல்லாம் பிடிக்காதே.
ஆமா, இவங்க மூஞ்சி கௌரவம் வேற. அடிச்சு இந்த ஆடு.
சரி, நீங்க எல்லாம் போங்கடா. நீ அலௌன்ஸ் பண்ணு.
கருப்பட்டி முத்து சர்மா அவர்கள் அழகான முறையில் புள்ளி எச்சை துப்பி நன்றாக சொரிந்தார், இல்லை தேய்த்தார். நிதானமாக புல்லை கீழே வைத்து தள்ள முயலும் போது எதிர் திசையில்
கொலை கொலையா முந்திரிக்கா கொலை அடிச்சவன் எங்க இருக்கா, கொலை கொலையா முந்திரிக்கா கொலை கொலையா முந்திரிக்கா
நிறைய நிறைய சுத்தி வா, கூட்டத்தில் இருப்பான் கண்டுபிடி. நிறைய நிறைய சுத்தி வா,
கொல்ல பக்கம் வந்துருங்க,
கொள்ளை அடிச்சவன் எங்க இருக்கா,
டென்ட் கொட்டைக்கு வந்துருங்க.
யோ, உடம்பு எப்படி இருக்கு?
இங்க ஆல்வேஸ் ஓகே. அங்க எப்படி?
விளக்குமாறு பிஞ்சு போயிடும். ஆமா,
பிஞ்சா என்ன வேற வாங்கிக்கிறது?
ஏன்டா வீண் வளர்த்துக்கிட்டு நீ ஆடுறா.
ஆ.
கொலை கொலையா முந்திரிக்கா.
அழகான முறையிலே தண்டை கீழே வைத்து விரைவாக அடித்தார். பார்வையாளர் மீது பட்டுவிட்டது. விஜயனிடம் தண்டை கொடுத்து மறந்து விட்டார். இதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க மிஸ்டர் விஜயன்?
ஏய் வாங்கடி. என்னங்கடா கிண்டலா?
ஏய் மரியாதை பேசு, இல்ல குண்டக்க மண்டக்காயிரும்.
டேய் அடிச்சு விடாதடா, பிரச்சனை ஆயிரும்.
நீ சும்மாரா.
என்னங்க தகராறு பண்றீங்க?
போங்கய்யா, அடிக்கடி எங்க கிட்ட வம்புக்கு வரீங்களே, வெக்கமா இல்ல?
ஏய் அடிக்கடி வம்பு பண்ணாதீங்கடா, அவசியம் வந்தா மட்டும் வம்பு பண்ணுங்க.
இப்ப இங்க இருந்து போக போறீங்களா இல்லையா?
என்ன கடை ஒரு அடி சொல்றீங்க?
யோ இத பாரு, பாடி படினா வாய பிடிச்சு கிழிச்சு போடுவாமா.
புடவைக்காரர் மகடா நல்லா கிழிப்பா. இந்த அடி கிழிச்சுக்க.
நீங்களா ஆம்பளைங்களா?
என்னடி சொன்ன?
புடிச்சுக்கோ. இருடா, அவளுக்கு 5 பேர் இருக்காளுங்க.
நீ சும்மாரா. இவளை இப்படியே விட்டா வாய்க்குழப்பு ஜாஸ்தி ஆயிரும்.
ஆமா, இவங்க அப்பா வீட்டு சோறு, அதான் எனக்கு வாய் கொழுப்பு ஜாஸ்தி ஆயிடுச்சு.
ஏய்
விடுங்கடி, அவன் என்ன பண்றான்னு பாத்துடலாம்.
ஏய் மறுபடியும் அவன் வேணா நாக்க இழுத்து சாத்துருவாமா.
யோ
டேய் இருடா இருடா, ஏய் இருடா.
விட்றா.
விடுங்கடி, விடுங்க.
டேய் இன்னைக்கு 4:30 6 ராகு காலம், நாளைக்கு வச்சுக்கிறோம்.
இவன் சொல்றதுக்காக விட்டு போறேன், உன்னைய வந்து கவனிச்சுக்கிறேன்.
வரும்போது நான் பாத்துக்கிறேன். வாடினா.
சண்டையின் காரணமாக இந்த ஆட்டம் முடிவடைகிறது. மீண்டும் நாளை காலை 10 மணிக்கு சந்திப்போம். வணக்கம் நண்பர்களே.
ஒப்ப ரேடியோ விளம்பரத்துல இருக்கான், வாடா.
நாளைக்கு நீ ஆட்டத்துல காலி.
இன்னைக்கு நியாயமா வேதநாயம் வாத்தியார் விட்டு கோழியை தான் திருடுறோம்.
அவர் வீட்டுல எல்லாமே குஞ்சு கோழியா இருக்குமே, கறி இருக்காதே.
ஏன் குஞ்சு நான் பிடிக்காதா?
அங்க ஒரு பெரிய ஆம்பளை சேவலம் இருக்க.
எனக்கு சாவக்கறினா ஒத்துக்காதேன்னு பார்த்தேன். சரி, இன்னைக்கு ஒரு நாள் சமாளிச்சுக்கலாம்.
ஏய், திருடி திங்கிறதுல இத்தனை விவகாரங்கள் பாக்குறீங்களா?
இத போய் திருடுன்னு சொல்லாதீங்கடா. தேவைக்கு அதிகமா கோழி வளர்த்தா கிராமம் கெட்டு போகும். அதை நம்ம கண்ட்ரோல் பண்ணணும்.
கவர்மெண்ட்ல குடும்ப கட்டுப்பாடு பண்ற மாதிரி இது கோழி கட்டுப்பாடுறா.
தினம் முறை வச்சு ஒவ்வொரு வீட்டுல கோழி திருடுறோம். என்னைக்கு எல்லாரும் முறை வச்சு நம்மள உதைக்க போறாங்களோ தெரியல.
ஏய் வீரையா, இப்படியே நீ ஏடா கூடமா பேசிட்டு இருந்த உன்னையே நாங்க கைமா பண்ணி சாப்பிட்டுருவோம். ஏன்டா முத்தழக, இன்னைக்கு யாரா கோழியை கூவ வைக்கிறத?
என்னடா நம்ம விஜயம் தான்.
என்னது?
ஆமா, நேத்து ஏமாற முடிஞ்சு வச்சு இன்னைக்கு ஓமரம் தானே.
சரி விடு, கவனிச்சுக்கிறேன். வாத்தியார் விட்டு கோழி தானே. ஏய் நீங்க எல்லாம் இங்க இருங்க, நானும் இவன் மட்டும் போயிட்டு வரேன். யாரா வந்தா ஓன் கத்திருங்க என்ன? ஏன்டா முத்தழகு, நான் கோழியை பிடிக்கும் போது அந்த வாத்தியாரை பாத்துட்டாருன்னா?
பார்த்தா என்ன கிழிச்சிருவானா? அதெல்லாம் பள்ளிக்கூடத்துல தான். எங்க ஒண்டிக்கு ஒண்டி வர சொல்லு, தூக்கி போட்டு மிதிச்சு போடுறேன். நீ போடா.
சரி நீ இங்கே இரு.
வாத்தியானா வாத்தியான், எனக்கு பள்ளிக்கூடத்துல ஒரு மார்க் கூட போட மாட்டான்.
என்ன கோழி கத்தவே இல்ல?
இந்த கோழி கத்தாது,
பேசுது, அதுவும் தூய தமிழ்ல. தமிழ் கோழியா? வாத்தியாரு.
ஐயோ நான் இல்ல, வாத்தியார் மாட்டிக்கிட்டான். தலையா ஓடியா.
ஓடியாடா, உனக்கு சீப்பு வரையா சீவியா?
என்ன சார் கோழி கூண்டுக்குள்ள நீங்க இருக்கீங்க?
கோழி இன்னைக்கு ஸ்கூலுக்கு போயிருக்கு, நான் கூண்டுக்குள்ள இருக்கேன்.
அப்ப நான் போய் ஸ்கூல்ல பாத்துக்கிறேன்.
அடே, உனக்கு என்ன திமிர் இருந்தா டெய்லி கோழியை நரி தூக்கிட்டு போயிருச்சு நரி தூக்கிட்டு போயிருச்சுன்னு போய் சொல்லுவேன். நல்ல வேளை அந்த பொண்ணு என்கிட்ட சொல்லிச்சு, இல்லைன்னா நான் கூட இந்த கோழியை நரிதான் தூக்கிட்டு போயிருச்சுன்னு நினைச்சிருப்பேன்.
இல்ல சார், சத்தியமா நரிக்கிட்ட இருந்து கோழியை காப்பாத்த தான் வந்தேன்.
இன்னைக்கு என்கிட்ட இருந்து உன்னை யாரு காப்பாத்துறாங்கன்னு பாக்குறேன்.
சார் நான் சொல்ற கேளுங்க சார்.
முடியாது.
சார் நான் போறேன்.
நல்லது. அடே, ஏமாத்திட்டு போலான்னு பாக்குறியா? வாடா வா.
காட்டி கொடுத்துட்டேல்ல, இரு உன்னை கவனிச்சுக்கிறேன்.
டேய், மூடி இருந்தா உடனே திறந்து பாத்துருவிய.
இப்படி கலாட்டா பண்ணிட்டே வர பின்ன என்னவா? போறவங்க சும்மா போனா பரவாயில்ல, திரும்ப திரும்ப என்ன பாத்துட்டு இருக்கிறது?
வாங்கடி சண்டி ராணிகளா.
ஏன் எப்ப பார்த்தாலும் பொம்பளைங்க பின்னாடி சுத்திட்டு திரியுறீங்க?
நீங்க ஏன்டி எங்க முன்னாலே வர்றீங்க? ஏய், வாத்தியார்கிட்ட என்ன காட்டி கொடுத்தவளுக்கு பரிசு கொண்டு வந்திருக்கேன். பரிசை பாத்தீங்களா?
ஐயோ பாம்பு இல்ல, விஷ பாம்பு.
போட்டா என்ன ஆகும் தெரியுமா?
என்ன ஆகும்?
என்ன ஆகுமா? இந்த பார்.
என்னடி ஆச்சு? ஐயோ, ரொம்ப அடிபட்டுருச்சா? இவனுங்கள யோ கலாட்டா பண்றதுக்கு அளவு இல்ல, எப்படி அடிபட்டு இருக்கு பாத்தீங்களா?
ரொம்ப அடிபட்டுருச்சா?
வந்து பாரியா.
பாத்துருவா. ஐயோ, என்ன இன்னைக்கு நம்ம பசங்களே காணோம். ஒருவேளை டூரிங் டாக்கிஸ்ல மலையாள படம் போட்டாங்களோ? இவங்களை திருத்தவே முடியாது. போஸ்டர் பார்த்தா போயிடுறாங்க.
காலேஜ்ல படிக்கிறதுக்குள்ள நாங்க ஒரு வழியா ஆயிடுவோம்.
அடேடே வேலுவா, எங்கப்பா ரொம்ப தூரமா?
ஆமாங்க, தம்பிய மதுரை காலேஜ்ல சேர்க்கறதுக்கு அலையோ அலைன்னு அலைஞ்சுக்கிட்டு இருக்கேன்.
காலேஜ்ல இடம் கிடைக்கிறது அவ்வளவு கஷ்டமாவா இருக்கு?
அதை ஏன் கேக்குறீங்க? மாட்டை வாங்குறதுக்கு பல்ல பிடிச்சு தரம் பாக்குறோம், காலேஜ் சீட்டை வாங்குறதுக்கு நம்ம பைய பிடிச்சு தரம் பாக்குறோம்.
மார்க் லிஸ்ட் காட்டினா பார்க்க மாட்டேங்கிறாங்க, மந்திரிங்க ரெக்கமெண்டேஷன் இருக்கான்னு கேக்குறாங்க.
ஆமா, நீங்க எங்க போயிட்டு வர்றீங்க?
என் பொண்ணுக்கு உடம்பு சரியில்லை.
என்னாச்சு?
நேத்து குளிக்க போகும்போது கீழே விழுந்து காலில் அடிபட்டு காய்ச்சல் வந்துருச்சு. அதான் டாக்டரை வீட்டுக்கு வர சொல்லிட்டு வரேன்.
அண்ணே, பஸ் நேரம் ஆச்சு, போலாமா?
நீங்க புறப்படுங்க புறப்படுங்க.
வர்றாங்க.
என்னம்மா காய்ச்சல் இப்படி கொளுத்துது? காயத்துக்கு என்ன மருந்து போட்ட?
மஞ்சள் அரிசி போட்டிருக்கேன்.
எப்படி மாடிப்பட்டுச்சு?
குளிச்சிட்டு இருக்கும்போது அந்த பக்கமா ஒரு பாம்பு வந்தது. அதை பார்த்துட்டு பயந்து ஓடும்போது கல் தடுக்கி கீழே விழுந்துட்டேன்.
அதுக்கு தான் ஆத்துக்கெல்லாம் குளிக்க போகாதேன்னு அடிக்கடி சொல்றது.
சரி, அப்பா கிட்ட மாத்திரை கொடுத்து அனுப்புறேன், ஒழுங்கா சாப்பிடு.
நல்லா சாப்பிடணும், ஆனா முயலக்கூடாது. என்ன?
ஆ?
வாங்க
வாங்க வாங்க வாங்க.
குட்டி சோத்திரம் நிக்கிறதெல்லாம் இங்க நிக்குதுங்க.
ஏய், வாயை முடிய பேசாம வா.
அதெல்லாம் என்னால முடியாது.
ம், ம்.
ஆ? நாங்கெல்லாம் கல்யாணத்துக்கு வந்திருக்கோம், எங்கெல்லாம் பன்னீர் கிடையாதா?
நாங்க எருமைகளுக்கெல்லாம் பன்னீர் தெளிக்கிறது இல்ல.
ஆ? எருமை கிருமை நான் வாயை கிழிச்சு போடுவேன்.
ஏய், என்ன கிண்டலா? கல்யாண விடச்சன்னு பாக்குறான்.
இல்லன்னா கழுத்தை வாங்கிடுவீங்களா?
பாக்கலாமா?
பாக்கலாமா?
ஏய், 12:30 யமகண்டம், சாப்பிட்டு வந்து அப்புறம் பேசிக்கலாம். வாங்க.
இவன் சொல்றதுக்காக விட்டுட்டு போறான். வாங்கடா
சாப்பிடலாம் வாடா, நீ வாயேன்.
ஏய் விஜயா, ஒரு வாரத்துக்கு சாப்பிடணும். ஆமா. எனக்கு ரெண்டு இந்தாம்மா. உனக்கு என்ன கண்ணு போட்டையா? எனக்கு வச்சா போறேன், வைமா.
ஆமாம்மா, அவங்களுக்கு வச்சுட்டு போமா.
நீங்களே சொல்லுங்க, எத்தனை தடவை சார் சாப்பிடுவாங்க? முதல் பந்தியில சாப்பிட்டாங்க, ரெண்டாவது பந்தியில சாப்பிட்டாங்க, மூணாவது பந்தியில சாப்பிட உட்கார்ந்திருக்காங்க. அவர் வயசே பாருங்க.
என் வயிறே அப்படித்தாங்க.
ஏண்டா, நான் முத பந்தியா சாப்பிடல, உங்களுக்கு மூணாவது பந்தியா? எந்திரிக்கிறா.
உங்க சிலேபி சத்தியமா நான் சாப்பிடவே இல்லைங்க.
இல்லைங்க, பொய் சொல்றாங்க, நல்லாவே சாப்பிட்டாங்க.
எது நல்லா சாப்பிட்டாங்களா?
என்ன இவ வகுத்துல அடிக்கிறாளே?
பின்ன பாயசம் நல்லா இருக்குன்னு ரெண்டு தடவை கேட்டு வாங்கி சாப்பிடல.
ஆமா, நான் பாயசத்தை பார்த்து 10 வருஷமாச்சே.
ச்சே, என்ன அப்படி அலையுறீங்களோ?
பாத்து பேசு. டேய், இதுக்கு மேல இங்க இருந்து சாப்பிட்டா மரியாதை இல்ல, வாங்க போலாம்.
நான் வரல போடா.
அப்ப நீங்க சாப்பிடுங்க, நான் போறேன்.
டேய், சிலேபி நல்லா இருக்கு, சாப்பிட்டு போகலாமே.
ஐயோ, எங்க என் ஜிலேபியை காணோம்?
நான் தாங்க சாப்பிட்டேன்.
நீயா தின்ன? எந்திரா.
வந்துட்டு எங்கால போட்டு அடிக்கிற. ஏய், அடிடா அவனை. அடி, அமுக்கு. ஐயோ, போடே.
ஜிலேபிடா.
டேய், நம்ம எல்லாத்தையும் கல்யாண வீட்டுல வச்சு அவமானப்படுத்திட்டாருங்களே.
இதுக்கெல்லாம் காரணம் யாரு? அந்த பத்திரக்கடைக்கார பொண்ணு லட்சுமி இருக்காளே, அவதான்.
அவளை சும்மா விடக்கூடாதுடா.
எப்படியாவது பழி வாங்கணும்.
எஸ், ரிவெஞ்சி. அங்க பாருங்கடா.
டேய், நம்ம நல்ல நேரம், அவ தனியா போறான்.
இப்ப என்னடா பண்றது?
ஒரு அருமையான ஐடியா.
Okay okay.
என்னைய உசு உசுன்ற? டாக்டர் அம்மா குத்துனாரா?
அம்மா இல்லைங்க, பச்சை குத்திட்டானுங்க.
பச்சை குத்துனியா?
ஆமாங்க.
ஏமா?
என்னங்க சாமி?
பச்சை குத்து எவ்வளவு?
ஒரு எழுத்துக்கு 1 ரூபா சாமி.
எனக்கு கொஞ்சம் தான் வரும், குத்துறியா?
கையை காமிங்க.
இரு, கையில வேண்டாம், நெஞ்சில குத்துமா.
நெஞ்சிலையா? பேரு?
லட்சுமி.
உன் சம்சார பேரா?
சம்சாரமா ஆக போறவ.
அத்தம்மா பேரா?
சித்தப்பற மக. பேசாம பச்சை குத்தம்மா.
அஞ்சிகையே எங்க மோதிரமா, இந்த அலுப்ப பயல்க சாவசமா.
ஏய், யார பார்த்து அலுப்ப பையங்கிற?
இது எங்க பாட்டு சாமி.
உங்க பாட்டா?
ஆடமா அசையாம உக்காரு சாமி. அப்படியே இரு சாமி. அஞ்சு கையே எங்க மோதிரமா, இந்த ஆளுப்ப பயல்க சாவசமா, அஞ்சு விரலில் மோதிரமா, அவ அத்த மகன் தந்த சீதனமா.
பாத்தியா, நான் எவ்வளவு ஆசையா ஓடி வந்திருக்கேன். என்ன ஏதுன்னு கேட்க கூடாதா?
என்ன கேட்கணும்?
உங்ககிட்ட ரொம்ப நாளா ஒரு விஷயத்த சொல்லணும்னு நினைச்சு சொல்ல முடியாம தவிச்சு இன்னைக்கு எப்படியும் சொல்லிடுறேன்னு முடிவு பண்ணிட்டேன்.
என்ன சொல்லணும்?
நான் உன் மேல உயிரையே வச்சிருக்கேன். நீ இல்லாம என்னால வாழவே முடியாது. நான் எந்த அளவுக்கு உன் மேல அன்பு வச்சிருக்கேன்னு இத பார்த்தா தெரிஞ்சுக்க.
ஐயோ, என் மேல இவ்வளவு தூரத்துக்கு அன்பு வச்சிருக்க.
எனக்கு மட்டும் அனுமாருக்கு இருக்கிற சக்தி இருந்துருந்துச்சுன்னா என் நெஞ்ச கிழிச்சு இதயத்திலேயே உன் பேரை நான் பச்சை குத்திருப்பேன்.
விஜயன்.
லக்ஷ்மி,
விஜயன்.
லக்ஷ்மி, லக்ஷ்மி.
ஐயோ அட என்ன சாமி கட்டி பிடிக்கிற? சாது சனத்தை கூட்டுற.
ஐயோ வேண்டாமா, ஏதோ ஒரு ஞாபகத்தை கட்டி பிடிச்சிட்டேன். இந்த 5 ரூபா வச்சுக்க.
என்ன சாமி எஸ்ஸாவா 1 ரூபா இருக்கு?
கட்டி பிடிச்ச 1 ரூபா வச்சுக்க.
அப்ப இன்னும் 5 வருஷம் கட்டி பிடிச்சிட்டு 5 ரூபா கொடுத்துட்டு போ.
ஐயோ இதெல்லாம் ரொம்ப போச்சு. முதல்ல இத போய் லட்சுமிகிட்ட காட்டி விஷயத்தை போட்டு உடைச்சிடணும். டேய் விஜயா, உன் யோசனையே யோசனைடா.
ஏன்பா இப்படி திடீர்னு மதுரைக்கு போகணும்னு சொல்றீங்களே, 2 நாளைக்கு முன்னாடியே சொல்லக்கூடாது?
நான் என்னம்மா பண்றது? உனக்கு டீச்சர் ட்ரைனிங்குக்கு முயற்சி பண்ணிக்கிட்டு இருந்தேன்ல, நாளைக்கே உன்னை கூட்டிகிட்டு வந்து சேர்க்க சொல்லி இன்னைக்கு தான் லெட்டர் வந்துச்சு. அதான் உடனே புறப்பட முடியாயிடுச்சு.
யாருக்கிட்டையும் சொல்லிக்காம போறமேன்னு நினைக்கும் போது மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஏன்பா மதுரையில எங்க தங்க போறோம்?
எங்க தங்குறது என்ன பண்றதுங்கிறதெல்லாம் அங்க போய்த்தாம்மா முடிவு பண்ணணும். சரி சரி, நேரமாகுது, சீக்கிரம் புறப்படு.
போற வழியில எப்படியாவது அவரை பார்த்துட்டு போயிட்டா நல்லா இருக்கும். கடவுளே, அதுக்கு நீதான் வழி பண்ணணும்.
என்னம்மா நீயே பேசிக்கிட்டு இருக்க?
என்ன பண்றது, வெளியில போய் பேசிட்டு வரதா நேரம் இல்லையே.
சரி சரி, பஸ் வந்துட போகுது, கிளம்புமா.
வந்துட்டேன்.
தலை வரனது போதும், போடியா. சீட்டை போடியா.
டேய் டேய் டேய், நானும் வரேன்டா.
வேணாம் வேணாம், நேத்தே கடை வச்சுட்டு பேசாம போயிடு.
டேய், இவன் ஆட்ட முடிய போறே. அப்படின்னா நான் வரல.
அப்ப நானும் வரல.
என்ன சொன்ன?
இத உணர்ச்சி வசப்பட்டேன்.
உணர்ச்சி வசப்பட்டியா?
ஏன்டா அடிச்ச?
நானும் உணர்ச்சி வசப்பட்டேன்.
டேய் விஜய் வரேன்டா.
டேய் விஜயா, இங்க வாடா. சந்தைக்கு போனியே, பொறி உருண்டை வாங்கிட்டு வந்தியா? அதெல்லாம் வாங்கியிருக்க மாட்டியே. அதை வச்சுட்டு வா, ஒரு கை குறையுது.
நான் வரல, எனக்கு வேலை இருக்கு.
எங்களுக்கு தெரியாம என்னடா பெரிய வேலை, வாடா.
ஏதோ வேலை, வரலன்னா ஆளை விடுங்களேன்.
சரி. டேய், உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? அந்த வாயாடி லட்சுமி இருக்காளே, அதான் அந்த பத்திரக்கடைக்காரன் பொண்ணு, இந்த ஊரை காலி பண்ணிட்டு போயிட்டாங்க.
ஊரை காலி பண்ணி போயிட்டாங்களா? எப்படா?
எஸ் நோ, இப்பதான் கடைசி பஸ் பிடிக்க போறாங்க.
அவங்க தான் கடைசி பைசா பிடிக்க போறாங்க, இவன் எந்த பைசா பிடிக்க போறான்?
லாஸ்ட் பஸ்ஸா இருக்கும்.
ஆஹா. எங்கடா 2 ரூபா காணா?
இவன் திருடிட்டான்.
இந்த வயசுல திருடுறியா?
ஏன்டா அடிச்சா?
அவன் குனிஞ்சிட்டான்.
ஐயா ஏன் இந்த பயலிட்ட குனிய கூடாது, குனிஞ்சு அடிக்கிறாங்க.
சீட்டை போடியா.
என்ன பங்காளி வர வர டம்ளர்ல தண்ணி கொண்டு வர்ற?
தண்ணி பஞ்சம், அடக்கி செலவழிக்கிறேன்.
ஆமா ஆமா, மழை தான் இல்லையே.
நாம இருக்க ஊர்ல எப்படி மழை பெய்யும்?
பத்திர கடைக்கார மாவ லட்சுமி நம்ம ஊருக்கு டீச்சரா வந்திருக்காளாமே, ஏன் விதவி ஆயிட்டா?
ஆமா, பொழுது போல விதவி ஆயிட்டா. அட நீ ஒண்ணு, புருஷன் செத்து போயிட்டா விதவி ஆயிட்டா,
புருஷன் செத்து விதவி ஆயிட்டாளோ?
பின்ன அண்ணன் தம்பி செத்து போனவ விதவி ஆவாங்க. ஐயய்யோ,
மீனாட்சி அம்மா வீட்டுல தங்கியிருக்காளாமே.
பின்ன உன் வீட்டுல வந்து தங்க சொல்லவா?
இல்ல விஜயம் ஒரு மாதிரியானவனாச்சே.
உன்னை விடவா?
அட கிண்டல் பண்ணாதய்யா, வயசு என்ன இருக்கும் லட்சுமிக்கு?
ஏன் வயசா? இந்த பாரு, ஒண்ணு செய்ய, லட்சுமியவே கூட்டிட்டு வந்துடுறேன், அவகிட்டே கேட்டு தெரிஞ்சுக்க.
அட போயா.
என்ன நம்ம தொழிலையே மாத்திருவான் போல இருக்கு.
சிந்து, சிந்து, சிந்து இல்லைங்களா?
அம்மாவும் சிந்துவும் வெளியே போயிருக்காங்க.
சிந்து வந்தா இந்த சாவியை கொடுத்துருங்க.
லட்சுமி, நீங்க பத்திரகார மக லட்சுமி தானே?
உங்களுக்கே இந்த திடீர் சந்தேகம்? அது சரி, என்ன ரொம்ப மரியாதையா பேச ஆரம்பிச்சிட்டீங்க?
உங்களால எப்படி சிரிக்க முடியுது?
அழுகையோட முடிவு சிரிப்பு தானே.
உங்களுக்கே அந்த நிலைமை என்ன நடந்துச்சு?
எல்லாம் விதிப்படி நடந்துச்சு.
அடியே மீனாட்சி, சாவடியில சீட்டு விளையாண்டவங்கள போலீஸ் புடிச்சிட்டு போகுது. உன் மகனை போய் பாரு. பாவி பரப்பா, ஏன்டா இப்படி என் வதையும் கொலையும் வாங்குறானோ? நான் என்ன செய்வேன்? சொன்ன பேச்ச கேட்டுக்கிட்டு வீட்டுல இருக்க மாட்டேங்கிறானே. கடவுளே, நான் என்ன செய்யட்டும்? இங்கே இருக்கிற ஏ விஜயா, சீட்டு போட்டவங்களை எல்லாம் போலீஸ்ல புடிச்சிட்டு போறதா சொன்னாங்க, அதுவும் ஓடி வந்தேன். ஏன்டா இப்படி இருக்கிற? என்னடா ஆச்சு உனக்கு?
ஒண்ணும் இல்லம்மா.
ஒண்ணும் இல்லையா? ஏன்டா இப்படி குடிக்கிற?
மனசுக்கு கஷ்டமா இருந்துச்சு, அதான் குடிச்சேன்.
உனக்கு என்னடா கஷ்டம்?
என் கஷ்டத்தை வெளியே சொல்ல முடியாதும்மா.
டேய், நீ வயித்துல இருக்கும்போது நான் காப்பி கூட சூடா குடிக்க மாட்டேன்டா. ஏன் தெரியுமா? உள்ள இருக்கிற உன் உடம்ப சுற்றுமோன்னு பயந்துதான். அப்படி சுமந்து பெத்த இந்த வயித்தை நீ சோறு போட்டு குளிர வைக்க வேண்டாம். இப்படி குடிச்சு குடிச்சு உன் வயிறு வெந்து போகாம பாத்துக்கடா.
என்ன மன்னிச்சிருமா, இனிமே நான் குடிக்க மாட்டேன்.
சரி வா வா போலாம். மெல்ல மெல்ல எந்திரி.
ஏன் டீச்சர் போற வேகத்தை பார்த்தா சீக்கிரமே என்ன போண்டியாக்கிடுங்க போல இருக்கே.
முட்டை பிரிக்கும் போது யோசனை பண்ணி பிரிக்கணும். உனக்கு ஆட தெரியலன்னா நான் என்ன பண்ணுவேன்?
மத்தியானத்துக்கு சமையல் பண்ணிட்டீங்களா?
இல்ல, இனிமேதான் பண்ணணும்.
வேலைக்கும் போயிட்டு சமையலையும் கவனிக்க கஷ்டமா இல்ல?
ரொம்ப கஷ்டமா தான் இருக்கு, என்ன பண்றது?
ஏமா, உனக்கு கஷ்டமா இருந்தா நான் வேணும்னா சமைச்சு பள்ளிக்கூடத்துக்கு கொடுத்தேன்னு பட்டுமா?
உங்களுக்கு ஏமா வீண் சிரமம்?
இதுல என்னம்மா சிரமம் இருக்கு? உனக்குன்னு தனி உலையா வைக்க போறேன். எங்களுக்கு ஆக்குறதுல கூட கொஞ்சம் அரிசி சேர்த்து போட போறேன்.
ஆமாமா, இனிமே இங்கே சமைச்சு கொடுத்துடு.
நித்த நித்த நெல்லிச்சோறு நெய் மணக்கு கத்தரிக்கா, நேத்து வச்ச மீன் குழம்பு என்ன இழுக்குதம்மா.
உங்க அண்ணன் வராரு போல இருக்கு, நான் அப்புறமா வரேன்.
இன்னைக்கு என்ன குழம்பம்மா? சிந்து நீ வந்து சோறு போடம்மா. அம்மா நீங்க அரிசி போடங்கம்மா.
வணக்கம். என்ன ஒரு சைஸா வந்திருக்காப்ல இருக்கு?
அதெல்லாம் ஒண்ணும்ல. மலையாண்டி என்ன உங்ககிட்ட ஏதோ பணம் கொடுத்திருந்தாராம். அந்த பணம் அவர் பொண்ணு கல்யாணத்துக்காக வச்சிருந்தது. இப்ப திடீர்னு கல்யாணம் வச்சிட்டதுனால பணம் உடனே வேணுங்கிறார்.
அதான் நேத்துக்கே சொல்லிட்டேன், 4 மாசத்துக்கு இடையில எதுவுமே தர முடியாதுன்னு.
அப்படி சொல்லிட்டா எப்படி? இது சாதாரண விஷயம் இல்ல, கல்யாண விஷயம். கல்யாணத்துக்கு இன்னும் 20 நாள் தான் இருக்கு. நீங்க 4 மாசம் சொல்றது அவ்வளவு சரியில்லை.
விஜயா, இது உனக்கு தேவையில்லாத விஷயம். கொடுத்தது அந்த ஆளு, வாங்கினது நான். நாங்க ரெண்டு பேரும் எப்படியா போறோம்? நீ உன் வேலையை பார்த்துட்டு போ.
என்ன வேலை நியாயம் இல்லாம பேசுறீங்க?
நீ என்னடா பெரிய யோக்கியன்? அறுத்துட்டு வந்த லட்சுமியோட நீ போடுற ஆட்டத்தை பார்த்து ஊரே சிரிக்குது, நியாயம் பேச வந்துட்டான் அம்மா.
வேலு, மரியாதையா பேசு.
நீ யாரா என்ன வந்து கேக்குறதுக்கு?
தப்பு செஞ்சா கேட்கத்தான் செய்வாங்க.
இப்ப பணம் தர முடியாது, என்னடா செய்வ?
உங்ககிட்ட எப்படி பணம் வாங்கணுமோ அப்படி எனக்கு வாங்க தெரியும்.
என்ன மிரட்டுறியா?
கையேடு.
முடியாது.
மரியாதையா கையேடு.
முடியாது.
கையேடானா?
அம்மா, கறிக்கடைக்காரன் வேலுவும் உங்க மகனும் சண்டை போட்டுட்டு இருக்காங்க.
ஐயோ பாவி பையன் ஏன் தான் என் உசுர வாங்குறானோ? ஏ விஜயா, விஜயா, அடிக்காதடா அடிக்காதடா, டேய் எழுந்துடா, நான் சொல்றதை கேளுடா, இங்க வாடா.
ஏய், உன்ன நீ விடுமா, இவன என்ன பண்றேன் பாப்போம்.
டேய் விஜயா, இங்க பாரு, இந்தாடா. உள்ள சோத்த திருட்டு ஒழுங்கா இருக்கிறதுக்கு இல்லாம ஊர் வம்ப ஏன்டா விலைக்கு வாங்குற? வாடா
ஏ வேலு, மலையாண்டி கேக்குற தேயில பணத்தை நீ குடுக்கல, உன்னை உயிரோட குழி தோண்டி போச்சு ஜாக்கிரதை.
வாடா.
அம்மா, நீ சாப்பிட வரியா இல்லையா?
எனக்கு பசி இல்ல, சாப்பாடு வேண்டாம்.
நீ என்ன சொல்ற?
நான் தான் அப்பதே சொல்லிட்டேன்ல, எனக்கு ஒண்ணு வேணான்னு.
இதே வேலையா போச்சு. ஆத்தா உங்களையும் எக்கடாவது கட்டிப்போங்க. எனக்கு தூக்கம் வருது, நான் டீச்சர் கூட போய் படுத்துக்கிறேன்.
கோவத்தை சோத்துல காட்டாம ஏந்திரிச்சு சாப்பிடுறா.
எனக்கு சாப்பாடு வேண்டாம்.
சரிதான் சாப்பிடுறா, எனக்கு பசி உயிர் போகுது. வாடா வா, இந்தா சாப்பிடு. ஊருக்குள்ள எவன் எப்படி போனா உனக்கு என்ன? நீ ஏன்டா வீண் சண்டைக்கு போற?
நான் ஒண்ணும் வீம்புக்கு சண்டை போடல, நியாயத்தை தான் கேட்டுக்கிட்டு இருந்தேன். அந்த ஆளுதான் சம்பந்தம் இல்லாதவங்க எடுத்து பேசி எனக்கு கோபத்தை உண்டு பண்ணிட்டான்.
என்ன பேசுனா என்ன, அதுக்காக இப்படியா போட்டு அடிக்கிறது?
அட போமா, அவன் என்ன மட்டும் பேசியிருந்தா பரவாயில்லையே, என்னையும் லட்சுமியும் சேர்த்து எவ்வளவு அசிங்கமா பேசினான் தெரியுமா?
சூரியனை பார்த்து நாய் கொலைச்சா யாருக்கு வாய் வலிக்கும்?
நாய்க்கு தான்.
சும்மா இருடா. பேசுற கழுத பேசிட்டு போகுதுன்னு நீ உன் வேலையை பார்க்க வேண்டியதானே.
ம், ம். சரி சரி, சாப்பிடுப்பா சாப்பிடு.
அம்மா, நீ ரொம்ப பசிக்குதுன்னு சொன்னீல்ல, முதல்ல நீ சாப்பிடு.
நான் அப்புறமா சாப்பிடுறேன், நீ சாப்பிடு.
அதெல்லாம் முடியாது, நீ இப்ப சாப்பிட்டா தான் நானும் சாப்பிடுவேன்.
நான் போய் சோறு போட்டு எடுத்துட்டு வந்துடுறேன்.
வேணாம் வேணாம், இரு, இதே ரெண்டு பேரும் சாப்பிடுவோம்.